Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நம்மோடு அரசியல் விமர்சகர் பொங்கலூர் மணிகண்டன் இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
சார், அதிமுகல ஏற்கனவே நிறைய முன்னணி தலைவர்கள் OPS இவங்கெல்லாம் விலகி போய் ஒரு அணியா இருக்கும்போது மூத்த தலைவராக இருந்த, அதுவும் mgr காலத்தில் கட்சி துவங்கின காலத்திலே இருந்தவர் கே ஏ செங்கோட்டையன் பகிரங்கமா ஒரு குற்றச்சாட்டை டைரக்டா உட்கட்சியில பேசக்கூடியத பொது வழியில பேசுற அளவிற்கு அவருக்கு ஒரு தர்ம சங்கடமான சூழல் உருவாகி இருக்கு. என்ன என்ன நடந்து சார்?
இல்ல சார், அதாவது ஜனநாயக ரீதியாக கருத்துக்களை பரிமாறிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இன்றைக்கு அதிமுக உருவாகி இருக்கிறது என்றுதான் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்ப நீங்க வெளியில சொன்னா கூட நாடு முழுவதுமே இது போன்ற ஏதாவது மனக்குறைவோடு சிலர் இருப்பார்கள். அதர் அவர்களும் இதை வெளிப்படுத்துவதற்கு ஒரு வாய்ப்பாகத்தான் இதை நான் கருதுகிறேன். இது தவறு ஒன்றும் இல்லைங்க. அதிமுக பொதுச் செயலாளரும் இப்படி யாரும் பேசிடவே கூடாது என்று கட்டுப்பாடுகள் எல்லாம் விதிப்பதில்லை. அதாவது ஒரு இயக்கத்தில் சில சங்கடங்களை அல்லது ஏதாவது ஒரு மன வருத்தங்களை ஒருவர் மனதிலே வைத்துக் கொண்டிருப்பதை விட இப்படி வெளிக்காட்டுவது மிக சரியானதுதான். அந்த வகையில மரியாதைக்குரிய ஐயா செங்கோட்டையன் அவர்கள் மிக மூத்த தலைவர். நீங்களே குறிப்பிட்ட மாதிரி அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இருந்து இன்று வரை தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற ஒரு மூத்த உறுப்பினர் அவர் தான். அப்ப அவருக்கான ஒரு மரியாதை, அவருக்கான ஒரு புகழ் வெளிச்சம் என்பது நாடு முழுவதும் பறந்து.
அவர் அவருக்கான மரியாதையை கேட்கல. mgr அவர்களுக்கு மரியாதை இல்ல, jjayalaitha அவர்களுக்கு மரியாதை இல்ல. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துல mgr க்கு பங்கு இருக்கிறது, jjayalaitha அவர்களுக்கும் பங்கு இருக்கு. ரெண்டு பேருடைய புகைப்படத்தை கூட வைக்கலன்னு வருத்தப்படுறார் சார்.
அதான் சார், அப்படி புகழ்பெற்ற ஒருவர் இந்த மாதிரியான கருத்துக்களை சொல்ல வேண்டிய அவசியம் அதுல ஒரு குறை இல்லைங்க. ஏன்னா அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இருந்து நான் பள்ளி பருவத்திலிருந்து அங்கே நடைபெறுகிற போராட்டங்கள், தீப்பந்த மீது நானே ஒரு நடைபயணமாக சென்றதெல்லாம் உண்டு. இது போன்ற பங்களிப்போடு எல்லோருடைய பங்களிப்போடும் அது நிறைவேற்றப்பட்டதுக்கு தான். அது அதே புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் காலத்துல அவிநாசி அத்திக்கடவுக்கு வீரி வீரியமான போராட்டம் நடைபெற்றது.
நிதி ஒதுக்குறாங்க.
அந்த போராட்டத்துடைய நிர்வாகிகள் எல்லாம் அழைத்து பேசி அவர் நிதி ஒதுக்குனாங்க. அப்ப அதை வந்து அதிமுக எந்த விதத்திலும் மறுக்கல, மறக்கல. அது ஏற்பாடு செய்து முழுக்க முழுக்க அந்த கூட்டமைப்பு சேர்ந்த நிர்வாகிகள் தான். அவர்கள் போய் என்ன அதுல தவறுனாங்க, நானே உணரக்கூடிய விஷயம், ஒரு மூன்று நாட்களுக்கு முன்பாகத்தான் சென்று அழைப்பிலேயே கொடுத்துட்டாங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா, தன்னுடைய பகுதி அங்கே பயன்பெறுகிறது அவிநாசி அத்திக்கடவு திட்டத்துல அவர்கள் எட எடப்பாடியாருக்கு போராட்டம் நடத்துறாங்க என்கிற போது, அவரை சந்திக்கிற போது, அவருடைய நேரத்தை பெறுகிற போது, அந்த விழாவுக்கு அழைக்கிற போது தானும் உடனிருந்திருக்க வேண்டும் என்று அவர் நினைத்தது சரிதான். அதுதான் குறைபாடு. அப்ப அடுத்தது அம்மாவுடைய புகைப்படத்தையும் அதுல போட்டிருக்க வேண்டும் என்பதுல மாறுபாடு கருத்து இல்லை. அது விழா குழுவினர் வந்து தவிர்த்தாங்கிறது உண்மை. இது வந்து யாருக்குமே தெரியாது உண்மையிலேயே. இது அதிமுக பொதுச்செயலாளருக்கோ மற்றவருக்கோ தெரியாது. அவங்க அந்த மாதிரி முடிவெடுத்தாங்க. ஏன்னா எடப்பாடியார் முழுமையான நிதி ஒதுக்கி அவர் ஆட்சி காலத்தில் நிறைவேற்றப்பட்டதுங்கிற அந்த அடிப்படையில செஞ்சுட்டாங்க. ஆனா இதுல அதிமுக
செங்கோட்டையன் மூன்று நாளுக்கு முன்னாடியே சொல்லிட்டேன் அப்படிங்கிறாரு.
இல்ல, அது சரிதாங்க, சொல்லிட்டாங்க. சொன்ன பிறகு மூத்த தலைவரும் ஒரு சிக்கல் உருவாகிற போது இதையெல்லாம் பெரிதுபடுத்தி விழா நடைபெற ஏதாவது குறுக்கீடு ஏற்பட்டு விடுமோ என்கிற அச்சத்தில் அவர்கள் அதை சொல்லாமல் தவிர்த்தார்கள் உண்மை. இதுல வந்து உள்நோக்கமோ அது திட்டமிடலோ எதுவுமே அதிமுகவுக்கு இல்லை. ஆனால் செங்கோட்டையன் அவர்களுக்கும் இதுக்கான விளக்கம் தரப்பட்டிருக்கிறது.
mgr புகைப்படம் இல்ல, jjayalaithaவுடைய புகைப்படம் இல்லைன்னு கட்சியுடைய மூத்த நிர்வாகி அந்த நிகழ்ச்சிக்கு போகல அப்படிங்கிறாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி அதை பத்தின எந்த கமாண்டும் இல்லை, அவர்களை தாண்டி நான் மட்டும்தான் அதிமுக அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரா?
இல்ல, நீ அதிமுகவுல mgr இருக்கும்போது அவர் தான் அதிமுகங்க, அம்மா இருக்கும்போது அவர் தான் அதிமுக, இப்ப எடப்பாடி இருக்கும்போது அவர் தான் அதிமுக. அது வந்து மாற்று கருத்துமே இல்லை, அது மாற்று கருத்து சொல்ல முடியாது.
இல்ல, அம்மா அவர்கள் நீங்க சொல்லக்கூடிய jjayalaitha அவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய அந்த நிகழ்ச்சிகள்ல கூட ஆஹ் mgr உடைய புகைப்படம் இருக்குமே, அவரை தவிர்த்துட்டு தான் நீங்க அதிமுக jjayalaitha இருந்தாங்களா?
இல்ல, ஏற்கனவே தஞ்சா தஞ்சாவூர் நடைபெற்ற அந்த டெல்டா மாவட்ட விவசாயி நடத்திய ஒரு பாராட்டு விழா கூட mgr புகைப்படமே இல்ல.
இருக்குமே. இன்னும் ops நடத்தக்கூடிய நிகழ்ச்சிகள்ல கூட mgr jjayalaitha புகைப்படங்கள் இருக்கு, ஆனா எடப்பாடியுடைய நிகழ்ச்சியில இல்ல.
இல்ல சார், அதாவது அங்க வைக்கப்பட்டிருந்த பதாகைகள் அனைத்திலுமே mgr படம், அம்மாவுடைய படம் இடம்பெற்றிருந்தது. அந்த விழாக்குழுவில் வைத்த புகைப்படத்தை அந்த பதாகைகள் மட்டும் இடம்பெற்றது உண்மை, வேற எதுவுமே இல்லை. அங்க போறது எல்லாத்துக்குமே, இப்ப நான் கூட எல்லாத்துக்குமே தெரியுங்க. இப்ப நீங்க அந்த அவிநாசிலிருந்து கிளம்புறோம், அந்த பொதுக்கூட்ட மேடை அடைகிற வரையில் பாத்தீங்கன்னா வைத்திருந்த பதாகைகள்ல அதிமுக தனியா வச்சிருந்தாங்க, எல்லாரும் புகைப்படம் இருந்தது. ஆனால் அந்த எடப்பாடியாருக்கு பாராட்டு விழா என்கிற அந்த பெயரில் இருந்த புகை பதாகையில அதுல அது மட்டும் தான் இடம்பெறல, யாரு புகைப்படமும் இடம்பெறல. இது வந்து அதிமுகவுக்கு உள்நோக்கத்தோடு செய்யப்பட்ட நிகழ்ச்சி அல்ல. இதுல எந்த அரசியல் சிக்கலும் உருவாகாது. ஏன்னா அவர் அவர் சொன்னது தவறு இல்லை. அவர் மூத்த தலைவர் ஒரு கருத்து சொல்றார், அது மதிக்கப்பட வேண்டியதுதான்.
சரி சார், மதிக்கக்கூடியதான். ஆனால் அந்த கருத்து அவரு பொது வழியில சொல்றாரு. ஏன் எடப்பாடி பழனிசாமிகிட்டே அவர் சொல்லியிருக்கலாமே, ஏன் சொல்லல?
இல்லதான் சார், அதாவது அந்த நிகழ்ச்சியினுடைய ஏற்பாடு செய்வதற்கு முன்பாகவே மரியாதைக்குரிய அண்ணன் செங்கோட்டையன் அவரத்தில் சென்று கலந்து பேசி அவர் மூலமாக தேதி பெற்றிருக்க வேண்டும் என்கிற கருத்து அவருக்கு இருந்திருக்கிறது. அது மறுக்க முடியாத விஷயம், அது சரியானதும் கூட. ஏன்னா அதை வந்து கூட்டணி நிர்வாகிகள் ஏதோ ஒரு காரணத்துல தவிர்த்தாங்க எனக்கு தெரியல. அதன் பிறகு அவர்கள் வந்து அவரை அழைக்க போகிறது அழைப்போட போனது
இல்ல, இல்ல, அவர் மூலமா செல்லவில்லை என்றாலும் கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சியின் பொதுச் செயலாளர், உங்கள் பகுதியில மூத்த தலைவர் இருக்கிறாரு, அவர் மூலமா தான் நீங்க வந்திருக்கணும் அப்படிங்கிறத தாண்டி, இல்லைன்னா அவரை ஓவர் ரூல் பண்ணி அவரை தாண்டி நீங்க வந்தா போதுங்கிற அனுமதி எப்படி கொடுத்தாங்க எடப்பாடி பழனிசாமி?
இல்லைங்க. அதாவது இப்போ ஆகஸ்ட் மாசம்ங்க பதினெட்டாம் தேதி ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றது. நான் தான் ஏற்பாடு செஞ்சேன். அதுல எடப்பாடி வந்து கலந்துட்டார். அது வந்து முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் என் எஸ் பழனிசாமியுடைய மணிமண்டபம் திறப்பலாம். அதுக்கு இதே மாதிரி விவசாயிகள் சங்கம் நடத்திய விழா அது. அந்த நிகழ்வுல இதே மாதிரி அழைப்புகளோடு தான் போனோம். முன்னாடியே தேதி கேட்டு அழைப்புகளோட போனோம். அந்த தேதி பார்த்துட்டு அப்ப உறுதி பண்ணார். அது மாதிரி வேற இல்லை. அதாவது எந்த குறையும் இல்லை. அவர் வந்து பொதுவான நிகழ்ச்சி நடத்துகிற போது இசை அறிவிப்பார், கூப்பிட்டு அதாவது தலைமையில இருந்து கூப்பிட்டு இந்த மாதிரி சொல்லிடுவாங்க, அவ்வளவுதான். இந்த மாதிரி வந்து நிகழ்ச்சி கேட்டுருக்காங்க, வர்றேன்னு சொல்லுவார், அவ்வளவுதான். இதுல வந்து எந்த உள்நோக்கம் இல்லை. இதுல வந்து அவர் சொன்ன நான் என்ன சொல்லுங்க,
இல்ல, பொங்கலூர் மணிகண்டன் சார், இந்த ஒரே ஒரு நிகழ்ச்சி, அந்த ஒரே ஒரு நிகழ்ச்சி தான் கே ஏ செங்கோட்டையனுக்கு வருத்தமாக இருந்து பேட்டி கொடுத்திருக்காரா, இல்ல இது போன்று தொடர்ச்சியா சில சம்பவங்கள் நடந்து அதனுடைய தொடர்ச்சியா இந்த பேட்டியை பார்க்கலாமா?
இல்ல தொடர்ச்சியா பல சம்பவங்கள் இருக்கலாமுங்க, நான் மறுக்கவே இல்லை. அதை இப்போ பயன்படுத்தி கொண்டு அவர் பொதுச் செயலாளர் பேசுவார்.
அப்ப ஒதுக்கி வைக்கிறாங்க. அப்ப கே ஏ செங்கோட்டையன் தான் ஒதுக்கி வைக்கிறாங்க கட்சியில இருந்து, அவரை சைட்லைன் பண்றாங்க.
இல்ல ஒதுக்குறது யாருமே சரி, அதை ஒதுக்குறதுன்னு யாரையுமே இல்லை. அது எதிர்கட்சியா இருக்கிறோம் அந்த மாதிரி செய்வாங்கன்னு யோசிங்க, அந்த மாதிரி எல்லாம் இல்லை. யாரையும் ஒதுக்குறது இல்லை. அவர் ஒரு மாவட்ட செயலாளர், தலைமை கழக நிர்வாகி, மூத்த தலைவர், அவருக்கு உரிய மரியாதையை அதிமுக கொடுத்து கொண்டே வருகிறது, கொடுக்குங்க. அதுல சில குறைபாடுகள் இருக்கலாம். அதாவது நீ பொதுவாகவே ஒரு இயக்கத்துல ஒரு மாவட்ட செயலாளருக்குள்ள, வேற நிர்வாகிகளுக்குள்ள, புதிதாக வந்தவருக்குள்ள சில பிணக்கல் வருவது இயல்புதான், அதை தவிர்க்க முடியாது, அதை நான் மறுக்கவில்லை. அப்ப அது வருகிற போது அதை சமன் செய்கிற இடத்துல பொதுச்செயலாளர் இருக்கார். இப்ப அவருக்கு சொல்லும் போது தெரியலீங்களா? அவருக்கு சொல்லும் போது நிச்சயமா தெரியும்.
ரீச் பண்ண முடியல சார்.
இந்த நிகழ்ச்சிக்கு
இன்னும் பொதுச் செயலாளர் அது குறித்து எந்த விளக்கமும் கொடுக்கல, சமரசமா எதுவும் பேசல.
நீங்க பொது விஷயமா இருந்தா நீங்க வந்து பத்திரிகையில ஊடகங்கள்ல செய்தியா சொல்லுங்க, உட்கட்சி பிரச்சனை. அப்ப இதை வந்து அவர் தொலைபேசி மூலமாக பேசியிருப்பார், பேசியிருக்கலாம், எனக்கு தெரியாது. அப்போ அந்த மாதிரிதான் அது தீர்வு காண முடியும் போது அது வெளிப்படையா சொல்ல அவசியமே இல்லைங்களே. ஏதாவது ஒரு கட்சி ரீதியான ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் கூட வெளிப்படையா அறிவிக்கலாம். இது வந்து மறைமுகம் பேசக்கூடிய விஷயம், நிச்சயமாக பேசியிருப்பாங்க. இதுல எந்த சங்கடங்களும் வராது. ஊடகங்களோ பத்திரிகைகளோ இல்ல எதிர்கட்சியிலோ ஆளுங்கட்சியாக இருப்பவரோ விரும்புகிற மாதிரி அதிமுக இது பெரிய சலசலப்பாக மாறுவதற்கு மரியாதைக்கு அந்த செங்கோட்டையன் எப்பவுமே காரணமா இருக்கவே மாட்டார். அவர் அதிமுக ஒற்றுமை விரும்பக்கூடியவர், அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் விரும்பக்கூடியவர்.
அதிமுகவுடைய ஒற்றுமையை விரும்புறாரு. அவர் சொல்லக்கூடிய ஒற்றுமையை எடப்பாடி பழனிசாமி விரும்பவில்லை. நான் என்ன கேக்குறேன்னா, அதிமுக அப்படிங்கிற கட்சிக்குள்ள எடப்பாடி அணின்னு ஒன்று, அதற்கு எதிரான அணி ஒன்று. ஏன்னா gokulaindira பேசுன நீங்க பார்த்திருப்பீங்க, எங்க வீட்டுக்கு வந்தாலே கட்சி பதவி போயிரும், அவங்களுக்கு எந்த பொறுப்பும் கிடைக்காது அப்படின்னு வெளிப்படையா அமைச்சர் தங்கமணிக்கு முன்னிலையில பேசுறாங்க.
அதாவது சார், அது வந்து பொதுச் செயலாளருக்கு எதிரான பேச்சு அல்ல. அந்தந்த பகுதி வட்டங்கள்ல, ஒன்றியங்கள்ல, நகரங்கள்ல இது மாதிரி பல ஊர்கள் பிரச்சனை இருக்க வாய்ப்பு இருக்கலாம். எல்லா ஊர்லயும் இருக்குது, இருக்கலாம், எல்லா கட்சியிலும் உண்டு. நீங்க திமுகவுல மூத்த அமைச்சராக இருந்த, துணை பொதுச்செயலாளர் இருந்த திரு நாஞ்சில் மனோகரன் அவர்கள் உங்களுக்கு நினைவிருக்கும், கருவின் குற்றம் என்று திரு கருணாநிதி அவர்களை பற்றி கடுமையான வார்த்தைகளை ஒரு கவிதை எழுதிட்டார். அதன் பிறகு சேர்த்துக் கொள்ளப்படலைங்களா? அது மாதிரி எல்லாம் இங்க இல்லை. இது வந்து ஒரு கட்சியில தனக்கு ஏற்படுகிற ஒரு மனஸ்தாபத்தை, ஒரு மன விருப்பத்தை சொல்றாரு. அதை அதிமுக பரிசீலிக்கணும். பரிசீலிக்க வேண்டிய இடத்துல பொதுச் செயலாளர் இருக்கார். நிச்சயமாக எந்த குறைபாடும் இல்லை. அவர் சொன்னதிலும் குறைபாடு இல்லை. பொதுச் செயலாளர் வந்து நிச்சயமாக பரிசீலிக்காம இருக்க போவதும் இல்லை. அதனால இது எந்த வருத்தம் சங்கடம் அதிமுக எழாதுங்க.
அதை டைரக்டா இப்போ jjayalaitha அவர்களை நிறைய பேர் எளிதாக சந்திக்க முடியாது. ஆனா எடப்பாடி பழனிசாமிய எளிதா சந்திக்கக்கூடிய தலைவர் தான். எந்த பிரச்சனைனாலும் நேரடியாக பேச முடியும். அப்ப பேச முடியாத ஒரு சூழ்நிலையில தான் அவங்க கிடைக்கிற இடங்கள்ல எல்லாம் பேசுவாங்க. அந்த அளவுக்கு not reachable, not available leader அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி தன்னை கட்டமைச்சுக்கிறாரா?
இல்ல சார், ஏதாவது இது வந்து எந்த வகையில உண்மையே இல்லை. என்ன காரணம், எப்பொழுது வேண்டுமானாலும் அவரை சந்திக்கிற, எப்பொழுதுனா ஏதோ ஒரு காரண காரியத்தோடுங்க, யாருமே சந்திக்க முடியாது. சாதாரண எங்களை போன்றவர்களே சந்திக்க முடிகிற போது முன் மூத்த தலைவர்கள்லாம் சந்திக்க முடியாத சூழ்நிலை இருக்காருன்னு சொன்னா நம்ம முடிக்க செய்யன்னு பாருங்க. அவரை பொறுத்தவரையில் இப்ப நீங்க அவனாசி அத்திக்கடவு அந்த மேடையில நீங்க அந்த வீடியோ முழுசா பார்த்திருப்பீங்க. அந்த விவசாயிகள் பேசிய பேச்சு தான் எடப்பாடியுடைய தரத்தை வெளிப்படுத்துகிறது. அதாவது காமராஜரை, காளிங்கராயனை, பெண்ணிகை போன்றவர்களை நாங்கள் நேரில் கண்டதில்லை, ஆனால் அந்த வடிவத்தில் உங்களை மொத்தமாக பார்க்கிறோம் என்று விவசாயிகள் வந்து அதிமுக அல்ல, அவர்கள் பேசுவதற்கு காரணம் என்று சொன்னால் அவர்கள் விரும்பிய திட்டத்தை மிக எளிமையாக கொண்டு சேர்த்தவர்.
ம்.
அப்போ அப்படிப்பட்டவர். நீங்க அதை பேசும்போது மிக அருமையா சொன்னாருங்க, முதலமைச்சராக தொட்டு பார்த்ததில்லை, கிட்ட போய் பேசுனதில்லை, ஆனா இந்த முதலமைச்சரோடு அருகில் அமர்ந்து பேசுவோம், தோலை தட்டி தொடையை தட்டி அன்பாக உங்கள் கோரிக்கையை நிறைவேற்றுறேன்னு சொன்னாரு. வாழ்நாளில் இப்படி முதலமைச்சர் கிடைப்பதே அரிதுன்னு சொன்னாங்க. இதுதான் அவருக்கு கிடைத்த பெருமைங்க. இந்த பெருமையோடு தான் அதிமுக அவரை தலையை தூக்கி வைத்து ஆடுகிறது ஒழிய வேறு எந்த உள்நோக்கமோ காரணமோ ஆனால் செங்கோட்டையன் கூட நிச்சயமாக இருக்காது. அதாவது தலைமை குறித்தான பொதுச்செயலாளருடைய பொறுப்பு குறித்தான ஒரு இம்மையான ஒரு மாற்று கருத்து அண்ணன் செங்கோட்டையனுக்கு நிச்சயமாக கிடையாதுங்க. இது உட்கட்சி விவகாரம், சில சங்கடங்கள் இருப்பது உண்மை. அந்த சங்கடம் நிச்சயமாக உடனடியாக புரியாதும் தீர்ப்பாங்க நம்பிக்கை எனக்கு உண்டுங்க.
எடப்பாடி பழனிசாமி தனக்கு நெருக்கமானவர்கள், இப்ப டி நகர் சத்யா எல்லாம் அந்த கூட்டத்துல gokulaindira பேசும்போது இருந்தாங்க. தனக்கு நெருக்கமான ஒரு கூட்டம், கூட்டணி குறித்து பேசுவதற்கு தங்களுடைய உறவினர்கள் இப்படின்னு சொல்லி ஒரு புதிய வட்டத்தை உருவாக்குறாரா? இது அதிமுகவுக்கு சரியானதா?
இல்ல சார், அதாவது இது வந்து ஊடகங்கள்ல வரக்கூடிய செய்திகள் தான். இது யாரோ ஒரு தேவையில்லாத ஒரு நபர் சொல்வதை நம்பி ஊடகங்கள்ல பெரிதாக்கி பரப்புறாங்க.
சார், கோகுல இந்திரா சொன்னது சார், gokulaindira சொன்னதுதான் நான் சொல்றேன்.
நான் பார்த்து வர்றேன். இல்ல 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 அது gokulaindira, நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுங்க. எடப்பாடியை பொறுத்தவரையிலே இவர் வேண்டியவர் வேண்டாதவர் உறவினர் நெருங்கி எல்லாம் யாருமே இல்லை. அவங்க அதிமுக தமிழ்நாட்டு மக்கள் என்கிற பார்வை தாண்டி நான் பார்வை சொல்றேன், எனக்கு தெரியாது. உண்மையில் என்னை பொறுத்தவரையில் அவரை அவர் யாரையும் பார்க்கிறவர் என்ன சாதி என்ன மதம் என்ன மொழி என்றெல்லாம் பார்ப்பதே இல்லை. ஒவ்வொருவரையும் ஒரே மாதிரி நேசிக்கிறார், ஒரே மாதிரி அன்பு செலுத்துகிறார். இது வந்து வார்த்தைக்கா சொல்வது இல்ல.
அப்படி அவங்க சொல்றாங்க சார், அப்படி சொல்றாங்க. ஆனா இது போன்ற முன்னாள் அமைச்சர்கள், மூத்த தலைவர்கள்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருந்தாங்கன்னா அதிமுக உள்ளேயே ஒரு பெரிய தனி கேங் உருவாகி இருக்குங்க சார், எதிரணி உருவாகி இருக்குங்க.
அவங்க இல்ல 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 சொல்ற இல்ல சார், நீங்க மரியாதைக்குரிய gokulaindira அவர்கள் சொன்ன வார்த்தையில எடப்பாடியை குறித்து பேசல.
எப்படி
நான் திரும்ப திரும்ப கேட்டேன். அவர் தெளிவா சொன்னது அங்குள்ள மாவட்ட நிர்வாகிகளை பற்றி சொன்னாங்க. அது ஒரு அரங்கத்துல உள்ளரங்கத்தில் பேசணுங்க. ஒரு ஜனநாயக ரீதியாக ஒருவர்
ஏன் சார் என்ன சார் ரியாக்ட் இதுக்கு முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் செங்கோட்டையன் பேசியிருக்கார் இல்லையா, இதுக்கு ஜெயக்குமார் ரியாக்ஷன் என்னவா இருந்தது?
இல்ல, ஜெயக்குமார் அவர்கள் வந்து சொன்னது உங்களுக்கு வந்து பொதுச்செயலாளரிடம் பேசியிருக்கோம்னு சொன்னாரு, அது சரிதாங்க, அது தவறு இல்லை. ஆனா இதை வந்து பெரிதுபடுத்தக்கூடிய, அதாவது அப்படி ஒருவர் மீறி பேசிவிட்டார் என்பதற்காகவே அவரை குற்றம் புரிந்தவராக கருத வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப நீங்க ஒரு குடும்பத்துல ஒரு தொழில் நிறுவனங்கள்ல ஏற்படக்கூடிய சிக்கல்களை நம்ம பெருசா பாக்குறோம். இது ஒரு பெரிய அமைப்பு, இந்த அமைப்புல இது போன்ற சங்கடங்கள் வருவது இயல்புதான். அதை சரிபடுத்துகிற வல்லமை தான் தலைமைக்கு தேவை. அந்த தலைமை அதை சரி செய்யுங்க.
இன்னொரு OPS செங்கோட்டையன் மாறினா என்ன சார் நடக்கும்?
சார், நீங்க இந்த கற்பனையான கற்பனைக்கே இடம் இல்லைங்க.
மாறிடுவாரா?
நான் உறுதியா சொல்றேன், நீங்க திமுக கூட பார்த்துருப்பீங்க, சென்னையில மேயர் முன்பாகவே மிகப்பெரிய கலவரம் நடந்தது. கோயம்புத்தூர்ல பாருங்க மிகப்பெரிய பிரச்சனை. மதுரையில பார்த்துருப்பீங்க, பழனிவேல் ராஜனுடைய நிகழ்ச்சிக்கு மாவட்ட செயலாளர் போகல. இப்படியே திமுகவில திருச்சி சிவாவுக்குமே கே என் நேருக்கு பிரச்சனை. உட்கட்சியில எல்லாமே இருக்குங்க. நான் ஏற்கனவே நாஞ்சில் மாநாடு குறிப்பிட்டேன். அதாவது எந்த ஒரு பெரிய இயக்கத்திலுமே பத்து பேர் உள்ள இடங்கள்லயே பிரச்சனை வருகிற போது பல லட்சம் பேர் கோடிக்கணக்கான மக்கள் உள்ள ஒரு கட்சியில இந்த மாதிரி வருவது இயல்புதான். அந்த இயல்பை திருத்திக் கொண்டு உயர்வாக ஏற்படுத்துவதுதான் தலைமையுடைய பண்பு. அந்த தலைமை சரியான வழிகாட்டோடு அதை நிறைவேற்றுங்க, நடத்துங்க. இதுல எந்த பிரச்சனையும் இல்லை சார். நான் அதிமுகவுல இது ஒரு பிரச்சனையே அல்ல. ஓபிஎஸ் மாதிரி ஆகாதனால அண்ணன் செங்கோட்டையனை பொறுத்தவரையில அவர் எட்டாவது உயரமே இல்லை, எல்லா இடத்துக்கும் போய் வந்துட்டார். அவர் தான் அதிமுக இரண்டாம் இடங்கிற அளவுக்கு அம்மா காலத்தே இருந்தார். mgr காலத்திலே அவர் எம்எல்ஏ இருந்தார், மாவட்ட செயலர் இருந்தார். இன்று வரையும் தொடர்ந்து தமிழ்நாட்டில்
அவர் சொல்றதே கேட்க மாட்டாங்க சார், அவர் சொல்றதே கேட்க மாட்டேங்கிறாங்க.
இல்ல சார், இல்ல இல்ல அது வந்து அப்படியெல்லாம் இல்ல. நீங்க வந்து அவர் பழகுவதற்கு இணையானவர். இப்ப என்ன கூட jjayalaitha அம்மாட்ட நேரடியா கூட்டிட்டு போய் அறிவிப்பு பண்ணி சந்திக்க வச்சதே அவர் தான். நீங்க எல்லாருமே, நானெல்லாம் சாதாரண ஆள்தான். அதான் இது மாதிரி ஒவ்வொருவரையுமே அவர் வந்து உருவாக்கி மகிழ்க்கூடிய நல்ல ஒரு தலைவர். அதனால அவருக்கு இந்த குறையே இல்லைங்க. அவரை பொறுத்தவரையில் இந்த பகுதியில மிகச்சிறந்த தலைவர், தமிழ்நாடு அறிந்த ஒரு தலைவர். அவருக்கு நிச்சயமாக தெரியும் அதிமுக ஒற்றுமையாக இருக்க வேண்டும், வலிமையாக இருக்க வேண்டும், மீண்டும் மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்கிற எண்ணமுடையவர் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள். எனவே அவர் குறித்தான எந்த வதந்திகளையும் யாரும் நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. அவரை குறித்து யாரும் விமர்சிக்கவும் கூடாதுங்க. தெரியாம தொண்டர்களோ அதாவது ஐடி சேர்ந்தவர்களோ ஒரு வார்த்தை கூட தவறாக பதியக்கூடாது. ஏன்னா அவருடைய உழைப்பு தியாகம் அதிமுக அளப்பரிய அவருடைய பயன்பட்டிருக்கிறது என்பது என்னுடைய பணிவான கருத்து.
சார், ஒரு பக்கம் திமுக சமாளிக்கணும், இன்னொரு பக்கம் பாஜக சமாளிக்கணும், தவெக வரமாட்டேன்னு சொல்றாங்க, உட்கட்சிக்குள்ள பிரச்சனை, இவ்வளவுத்தையும் தாண்டி அதிமுகவை எப்படி நம்பி கூட்டணி கட்சிகள் வருவாங்க?
சார், அதிமுக முதலில் யாரையும் நம்பல இல்ல.
நாங்க மெகா கூட்டணி அமைப்போம் சொல்றாருல்ல, அங்க வலிமையா இருந்தாங்க.
முதலில் சார் தன் கையே இல்ல, தன் கையே தனக்கு உதவிங்கிற மாதிரி முதலில் தன்னை நம்புகிறது. திமுக மாதிரி கூட்டணி நம்பியோ கூட்டணி கட்சிகள் நம்பியோ அதிமுக இல்லைங்க.
அப்ப எடப்பாடி தன் ஒருத்தரை நம்புறாரு, எடப்பாடிங்கிற தனி மனிதரை மட்டும் அவர் நம்புறாரு.
முதலில் தன்னை நம்புகிறது. இல்ல இல்ல அதிமுகன்னு சொல்றேன் சார். நீங்க அதிமுகன்னு சொன்னா நீங்க எடப்பாடியான் இல்ல சார், எடப்பாடியான்னு சொன்னாலும் சரி, அதிமுகன்னு சொன்னாலும் சரி, பொதுச்செயலாளர் சொன்னா ஒரு நபரை தான் குறிக்கும்.
இல்ல அங்கதான் பிரச்சனை இருக்கு சார், அங்கதான் பிரச்சனை இருக்கு
அவர் தான் இன்றைக்கு அதிமுக முகம் சார். அந்த முகத்தை வைத்துக் கொண்டுதான் யாரை உருவப்படுத்துவீங்க?
சார். பழைய முகங்களை எல்லாம் மறைத்தால் சார், பழைய முகங்களை எல்லாம் மறைத்தா எடப்பாடிங்கிற முகம்தான் அதிமுகன்னா எப்படி சார் ஓட்டு போடுவாங்க?
அதிமுக சொன்னா ஒரு வீடு வீடு காட்டுவீங்களா? இல்ல சார், அப்படி சார் இது சார் நீங்க இந்த இது வந்து தவறான ஒரு ஒரு பார்வை. ஏன் சொல்றேன்னா, இன்னைக்கு வந்து ஒரு சாதாரண, இப்ப நான் வந்து சாதாரண வச்சுக்கோங்க, நான் உயர இடத்துக்குன்னா நேத்து வரைக்கும் எங்க கூட இருந்தாரு, நேத்து வரைக்கும் விளையாண்டு இருந்தாரு, நேத்து வரைக்கும் எங்க ஊர் இருந்தாரு, இவர் ஆயிட்டாரு பொறாமை வர்ற மாதிரி எடப்பாடியார் சாதாரணமா இருந்த மாதிரி ஏன் மேல வரக்கூடாதுங்க? அப்ப சாமானியனை எப்ப மேல குடுவீங்க? சாமானியன் மேல வந்தா இந்த மாதிரி அவர் முகம் சரி வருமா, அவர் மக்கள் ஏற்றுக்காங்க பேசுறதே தவறுங்க. அதாவது ஒரு சாமானிய மனிதன் நேற்று வரை கிராமத்திலே பணிபுரிந்து கொண்ட ஒருவர் உயர்ந்த இடத்திற்கு வருகிறார் என்று சொன்னால் அதுதான் நம்முடைய ஜனநாயகத்துடைய மாண்பு. எனவே அந்த உயரத்திற்கு இப்ப கம்யூனிஸ்ட் கட்சி எடுத்துக்க, எளிய மனிதர்கள் உயர்ந்த பொறுப்பு இல்லைங்களா, அது மாதிரிதான். அப்போ எடப்பாடியார் இடம் சாமானியன் இன்றைக்கு உயர்ந்த இடத்தில் இருப்பது அதிமுக மட்டும்தான் சாத்தியம். அவர் கட்சியை அவர் பலப்படுத்தி ஆட்சியை உருவாக்கி நிச்சயமாக சாத்தியப்படுத்துவார். இதுல வந்து எந்த வேண்டியதில்லை.
சார்? தேர்தல் வியூக அமைப்பாளர்கள் கூட தேர்தல் வியூக அமைப்பாளர்கள் கூட அதிமுக பக்கம் வரமாட்டேங்கிற சார்.
உண்மையில்
பிரசாந்த் கிஷோர் அதிமுக பக்கம் வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்த பிரசாந்த் கிஷோர் கூட தவெகவை நம்பி போறாங்க.
சரி
ஆதவ் அர்ஜுனா தவெகவை நம்பி போறாரு. அங்க ஏற்கனவே ஜான் ஆரோக்கியசாமி இருக்காங்க. இதெல்லாம் இந்த புறம் கூட தனி கூட்டங்கள் நடப்படுது. ஒரு வியூக அமைப்பாளர் கூட இந்த பக்கம் வரலையே.
சார், வியூக அமைப்பாளர்கள் போவது எதற்காக உங்களுக்கு தெரியும். அவர்கள் வியூகம் அதாவது கொடுப்பாங்க, மறுக்கல. அதை செயல்படுத்த வேண்டியது கட்சிக்காரர் தான். இப்போ அந்த வியூக அமைப்பாளர் போறது என்ன இலவசமா போறதெல்லாம் இல்ல
அதிமுக வரதா இருந்தில்ல சார் பிரசாந்த் கிஷோர். இப்போ
இல்ல இல்ல அப்படி சார் சார் அதாவது ஒரு பெரும் தொகை திமுகவுல கடந்த தேர்தல் அளிக்கப்பட்டது. அந்த தொகை யார் தர்றாங்களோ போவார், அதுதான் அவரு. இப்ப அவர் வந்து பிஜேபிக்கும் வேலை செஞ்சாரு, காங்கிரஸும் வேலை செஞ்சாரு, திமுகவும் வேலை செஞ்சாரு, இப்ப அதிமுகவும் செய்வாரு, தவெகவும் செய்வாரு. இது வியாபாரம் தான் சார். இது ஒரு பிசினஸ் மேன் வர்றா போறாங்க பத்தியில நீங்க கட்சியை எப்படி திரும்பி பேசுவீங்க? கட்சிக்கும் ஒரு வியாபார நிறுவனத்துக்கும் பொருத்தமான வார்த்தை அல்லது. இது பத்தியெல்லாம் யாருக்கும் கவலை இல்லை. அதாவது ஒவ்வொரு தொண்டனும் ஒவ்வொரு நிர்வாகியும் நூறு பிரசாந்த் கிஷோருக்கு சமம் அதிமுக உண்டு. அதனால இதை பற்றி எல்லாம் அதிமுக எந்த எல்லளவும் சந்தேகமோ கவலையோ வருத்தமோ இல்லை சார்.
அதிமுகவுடைய ஒவ்வொரு தொண்டர்களும் ஒவ்வொரு ஒரு பிரசாந்த் கிஷோருங்கிறீங்க பொங்கலூர் மணிகண்டன்.
நிச்சயமா சார், நிச்சயம் சார். நீங்க கடந்த காலங்களில ஒரு வார்த்தை சொன்னா ஊரோட ஒண்ணு சார். இப்ப எங்க ஊர் சார், எங்க ஊர்ல நூறு வீடு இருக்குது. நூறு வீட்டுல எப்படி வாக்கு கேட்பது, எப்படி அதிமுக வாக்களி செய்வது, யார் எதிராக போவான்னு எனக்கு தெரியாது சார். எனக்கு தெரியுமில்ல. அது மாதிரி ஒவ்வொரு கிளை செயலகம் தெரியும், ஒவ்வொரு ஒன்றிய செயலகம் தெரியும், ஒரு மாவட்ட நிர்வாகி தெரியும், தலைமை நிர்வாகி தெரியும்.
நிறைவா ஒரு கேள்வி நிறைவா ஒரு கேள்வி சார்.
அதுதான்.
கே ஏ செங்கோட்டையன், gokulaindira மாதிரி வேற யாரெல்லாம் லிஸ்ட்ல இருக்காங்க?
சொல்லுங்க சொல்லுங்க
இல்ல அவங்க பின்னாடி வேற யாராவது போவாங்களா? இல்ல அவங்களே வெளியே போவாங்களா?
சார். இந்த வார்த்தைக்கே இடம் இல்லை. மரியாதை கூட அந்த செங்கோட்டையன், அக்கா gokulaindira போன்றவர்கள் எல்லாம் அதிமுகவுல நீண்ட அமைச்சர்களாக இருந்தவர்கள். அவர்கள் இது மாதிரியான எந்த செயலையும் செய்ய மாட்டாங்க. இது ஊடகங்கள் வந்து
நீங்க தான் சார் பொங்கலூர் மணிகண்டன் சார் தான் இப்படி இப்படி சொல்றீங்க. ஆனால் அவங்க யார விமர்சித்தார்களோ அவங்க இதுவரைக்கும் பதில சொல்லவே இல்ல.
சார் இல்ல இல்ல
போனா போகட்டும்னு அமைதி காத்து கொண்டு இருக்கிறாங்க
இல்ல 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 இல்லைங்க, அது அந்த மாதிரி எல்லாம் சார், அந்த மாதிரி எல்லாம் அதிமுக நிச்சயமாக இழக்காது. எதிர்கட்சி அவரோட நேரம் அது மிக முக்கிய தலைவரான செங்கோட்டையன் அவரை வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து அவர் என்ன மனக்குறையோ போக்குவாங்க, அவ்வளவுதான். மிக எளிதாக முடியும் இது பிரச்சனையே அல்ல.
சார். அதுக்கப்புறம் ரெண்டாவது, ஒருவேளை எடப் இவ்வளவு தமிழ்நாடு முழுவதும் பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி, ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி நீங்க சொன்னது மாதிரி ஒரு போன் கால்ல பேசினா கூட அதற்கு இந்த நேரத்தில் செங்கோட்டையன் மீண்டும் ஒரு பேட்டி கொடுத்துட்டு இருப்பாரு. இந்த ஊடகங்கள் முழுவதும் இது பேசப்பட்டு கொண்டிருக்காது. gokulaindira இன்னொரு பேட்டி கொடுத்திருப்பாங்க. ரெண்டு பேரும் இன்னும் மௌனம் காத்து கொண்டு இருக்கிறாங்க. அவங்க அப்ப சமரசம் ஆகவில்லைன்னு தானே அர்த்தம்.
இல்ல இல்ல அதாவதுங்க செங்கோட்டையன் அவர்கள் முதல் பேட்டி தருகிற போதும் இரண்டாவது பேட்டி தரும் போதும் ஒரே நாள் கொடுத்தார். அது வந்து எனக்கு தெரியாது, கோபியில இருந்து ஈரோடு வந்தாரு, ஈரோடு இருந்து மடத்துக்குள்ள போனார். அந்த மூன்று மணி நேரம் இடைவெளி கொடுத்து ரெண்டு பேட்டி. அதை தாண்டி இப்ப பாருங்க, நேத்து இன்னைக்கு வரல, அது அல்ல, அது வந்து நிச்சயமாக பேசியிருப்பார்கள்.
சார், எல்லா ஊடகங்களும் அவர்கிட்ட பேட்டி எடுக்கணும்னு கேக்குறாங்க சார். ரொம்ப அமைதியா இருக்கிறாரு அவரு.
இல்ல இல்ல அது அது இல்லைங்க.
அவர் மகிழ்ச்சியா இருந்தா கொடுத்திருப்பாரு.
அதாவது சார் நீங்க பேட்டி எடுங்க, பேட்டி வெளியிடுங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா அதிமுக பொறுத்தவரையில் அவர் அதிமுக தான், வாழும் காலம் வரை அதிமுக தான், உறுதியா சொல்றேன். அவர் அவரை பொறுத்தவரையில் இந்த முறை எடுக்க மாட்டார்.
இல்ல அவர் சொல்றது
இல்ல சார், அந்த அந்த வார்த்தைக்கே இடம் இல்லை. இப்ப எடப்பாடியாரும் ஆயிரத்தி எழுபத்தி நாலு கட்சியில் இருக்காரு.
இப்படிதான் OPS இப்படிதான் சார் சொல்றாரு. நான் அதிமுக தான் சொல்றாரு. ஆனா அதிமுகவை மீட்போம்னு இன்னொரு அணியில போய் இருக்கிறாரு. அந்த அணியில மீண்டும் நாங்க அதிமுகவை மீட்போம், mgr jjayalaithaவுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம்னு அதே அணியில இவரும் சேரலாம், இல்லைன்னா இன்னொரு OPS இவர் மாறலாம். அந்த கேள்வியை தான் திரும்ப திரும்ப உங்கள்கிட்ட மையப்படுத்தி வச்சிட்டு இருக்கிறேன் நான்.
இல்ல நீங்க OPS செங்கோட்டையன் ஒப்படக்கூடாது.
அவங்க mgr எம்ஜி நான் இன்னும் இன்னும் சொல்றேன், எங்க ஆசிரியர் கூட குறிப்பிட்டு சொன்னாங்க, ஆஹ் ஒரு டைம்ல திமுகக்கு வாங்கன்னு அழைப்பு கடினமா வரும்போது கூட கருணாநிதி அவர்கள்ட்டயே நான் வரமாட்டேன் அப்படின்னு மிக தெளிவாக சொன்னவர் செங்கோட்டையன்.
இல்ல இல்ல
ஆனால் அதிமுகவை நான் மீட்பேன்னு ஒரு களத்துல அவர் ஈஸியா இறங்கிடுவாரு.
இல்ல அண்ணன் குபேந்திரனுக்கு ஒரு செய்தி நல்லா தெரியும். எதனா செங்கோட்டையன் பொறுத்தவரையில அவர் திமுகவோ மற்ற கட்சிகளோ அழைத்தாலும் கூட அதை நெருங்கி ஆசை வார்த்தை சொல்லி அழைத்தது உண்மையும் கூட கடந்த காலங்கள் அம்மா இருக்கிற போதே. ஆனால் யாரெல்லாமோ பலியானாங்க, ஆனா இவர் பலியாகவே இல்லை. இப்போ முத்துசாமி அண்ணன் கூட mgr காலத்துல அமைச்சர், அவர்கள் திமுக போனாரு. ஆனா இவருக்கு ஆயிரம் கசப்பு, இவர் அமைச்சர்கள் நீக்கினாங்க, நீண்ட காலம் ஒதுக்கியே வச்சாங்க அம்மா. ஆனாலும் கூட அமைதி காத்து கட்சிக்கு விசுவாசமாக இருந்தவர். அந்த விசுவாசத்திற்கு விசுவாசமான ஒரு மாபெரும் மனிதர் அண்ணன் செங்கோட்டையன். அவர் நான் வந்து அவர் போ போயிருவான்னு சொல்லிருக்காங்க, நிச்சயமா போக மாட்டார்.
அவருக்கு அவருக்கு எடப்பாடி அடுத்த மரியாதையா கொடுப்பாரா அப்படின்னு நம்ம அடுத்த விவாதத்துக்குள்ள பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சமரசம் ஆகுதான்னு பார்ப்போம்.
பாருங்க, நிச்சயமா சார், நிச்சயமா நடக்காது சார், நிச்சயமா பாருங்க. செங்கோட்டையன் எப்பவும் அதிமுக அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் அமைச்சர் இடம்பெறுவார், எடப்பாடியை முதலமைச்சர் இருப்பார் பாருங்க.
நன்றி நன்றி திரு பொங்கலூர் மணி.
நன்றி சார், நன்றி சார், நன்றி சார், நன்றி.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.